பீச் எல்லாமே சுற்றி பார்த்து முடிச்சிட்டதுக்கு அப்புறம் பீச்சிலே சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவாடு விற்றுட்டு இருந்தாங்க. சென்னாக்குன்னி கருவாடும் நெத்திலி மீன் கருவாடுலாம் இருந்தது. அதுக்கப்புறம் நெத்திலி மீன் கருவாடு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபாய்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க. நல்லாவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் இது வஞ்சர மீன் கருவாடுன்னு சொல்லியிருந்தாங்க. அது நாங்கள் வாங்கவே இல்லை, ரொம்ப பெருசாக இருந்தது. அதனால் இது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். பீச்சுக்கு போனாலே வாயும் வயிறும் கண்டிப்பாக எதனா ஒன்று நம நமன்னு சொல்லிகிட்டே தான் இருக்கும். அதனால் சரி ஓகேன்னு சொல்லிட்டு பஜ்ஜி, அதுக்கப்புறம் போண்டா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரு, இதெல்லாம் வந்து சட்னி கூட வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது இந்த கடையில். நம்ம வந்து வெளியில் ஆயில் ஐட்டம் வரும் வாங்குறோன்னா நம்மளுக்கு அந்தளவு டேஸ்ட் இருக்காது வீட்டில் செய்றத விட. ஆனால் இந்த கடையில் எனக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோட்டைக்கே ஒரு பாய் சொல்லிவிட்டு பீச்சுக்கும் ஒரு பாய் சொல்லிவிட்டு ரிட்டன் வந்து வந்துட்டோம். தம்பிக்கு வந்து ட்ரெயின் வந்து நைட்டு 9:30க்கு, அதனால் தம்பியும் ரெடியாகி வந்துட்டான். அவனையும் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் சித்தப்பா ட்ராப் பண்ணிட்டாரு. நானும் சித்தி வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.